N N டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஆடிய பாதா நீடிய கரனே ஆனை முகத்தோனே, தேடிய போது ரகசியமுடனே சீக்கிரம் நீ வருவாய், சீக்கிரம் நீ வருவாய். பாடிய நாவில் சூடிய தமிழும் பகரும் பெருமாளே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே. ஓராறு முகமாட ஈராறு புயமாட ஓங்கு வடிவேலும் மாட, உச்சித குண்டலமும் கச்சித முடியாட ஒளியான சுட்டியாட, பாரான தண்டையில் பாத சிலம்பாட பணிந்திடும் பக்தராட, பன்னிரு கரமாட பணிந்த பூஷணமாட பவளவெண் குடைகளாட, தோராத மயிலாட கோழித்துவஜமாட துலங்கு நீர் காவியாட, தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரராட தொந்தனவ வீரராட, தாராத தவமுனிவர் தானாட நீயாடி தமியேனின் முன்பு வருவாய். தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. தமிழாலே அழைத்தவுடன் தாவும் பாலா, தங்க நிற செங்கதிர் போல் மின்னும் வேலா, அமிழ்தூறும் ஆறுமுகம் அமைந்த கோவே, அன்பூரும் மனந்தோறும் மலரும் பூவே, உமிழூரும் உன் பெயரை சொல்லி சொல்லி உள்ளுருகி வருகின்றோம் வினையை தீர்க்க. சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா, சிமிழுக்குள் குங்குமம் போல் பழனியப்பா, சிந்தைக்குள் முகங்காட்டி சிரிப்பாயப்பா. விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா, விலைவாசி போலுயர்ந்த மலைகள் தோறும் வினைவாசி குறைந்தொழிய விளங்கும் வேலா. அலை வீசும் திருச்செந்தூர் கடலை போல ஆயிர நூறு ஆயிரமாயன்பர் கூடி மலைவாழை உனை காண நடையை கொண்டோம். மனவாழை அன்பென்னும் கனியை சிந்த கலைவாழும் பழனிமலை ஆண்டியப்பா, கலை வாழும் பழனிமலை ஆண்டியப்பா, கதி காட்டி மனங்களிலே கனிவாயப்பா. சீர்தோறும் சிறந்து வரும் தமிழுக்குள்ளே தினந்தோறும் குளிப்பதனால் சிவந்த வேலா, கார்தோய வளர்ந்து வரும் மலையின் மேலே கணந்தோறும் வாழ்வதனால் பொழியும் கையா, நீருயர மலர்கின்ற பூவை போல நெஞ்சுயர மலர்பவனே உன்னை காண ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, ஊர் கூடி வருகின்றோம் பழனியப்பா, நீ முழந்தேடி கால்பாவி ஒளிர்வாயப்பா. வழிநெடுக பலகாரம் தந்து நிற்பார், வாயார உன்னருளே பாடி நிற்பார். ஒளி பெறவே உன்னருளை போலி நீக்கும் உன்னீரும் இளநீரும் உதவி நிற்பார். களி பெருகி உன்னடியார் செல்லும் காட்சி கலி தீர்க்கும் உன்னினிய காட்சி என்பார். வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடப்பார் எல்லாரும் பழனியப்பா, வழி நடக்க மனந்தோறும் மலர்வாயப்பா. முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முருகப்பா வேலப்பா பழனியப்பா, முத்தமிழால் வைதாலும் உவந்து நெஞ்சம் உருகப்பா கந்தப்பா உயிருக்குள்ளே உயிரப்பா என விளங்கும் ஒப்பில்லப்பா. பருகப்பா தருகின்ற பாட்டை எல்லாம் பண்புடையார் சிறந்தோங்க பார்ப்பாயப்பா. திருகப்பா வேரோடு வினையை என்று சேவிப்பார் சிந்தையிலே திகழ்வாயப்பா. கதிர்காட்டும் பச்சை நிற கழனி எல்லாம் கண் காட்டும் உண்மையிலில் தோகை காட்டும் முதிர் காட்டும் தன் குலையால் வளைந்த தென்னை முன் வணங்கும் உன்னடியார் முதிர்ச்சி காட்டும் புதிர் காட்டும் உலகத்தில் அன்பேயாண்டால் புழுவுடலும் உன்னருளில் புனிதம் காட்டும் குதிகாட்டும் நீரருவி மலையில் வாழ்வாய் குறை நீக்கும் உன்னருளில் குளிக்கச் செய்வாய்.
சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிங்கார வடிவேலன் கண்ட நூறாம், சிற்றூரின் தமிழ் கவிஞன் தேவ கோட்டை தெங்கான சேவுகனார் கல்வி கோயில் செந்தமிழின் பேராசான் தம்பி மாறின் மங்காத அன்பாலே பழனிவேலன் மணிப்பதிகம் பாடுகிறேன் உங்கள் அன்பின் பங்காளி ஆகின்றேன் படிப்போர் கேட்போர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க நன்றே.